சென்னை அடுத்த பல்லாவரம் தனியார் மண்டபத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் உசேன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக நிர்வாக குழு உறுப்பினர் குணங்குடி ஹனிபா, மமக மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப், மாநில இளைஞரணி செயலாளர் தமின் அன்சாரி, மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் முஜிபூர் ரகுமான் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சியின் வளர்ச்சி குறித்து சிறப்புரையாற்றி இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள SIR வாக்காளர் திருத்த சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று இந்த செயல் வீரர்கள் கூட்டம் கருதுகிறது. தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்படுவதை இந்த செயல் வீரர்கள் கூட்டம் கண்டிக்கிறது உள்ளிட்ட 5 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த குணங்குடி ஹனிபா பேசுகையில் ஹரியானா மாநில வழக்கு ஒன்றில் வாழ்நாள் தண்டனை பெற்ற ஒருவர் 14 ஆண்டு தண்டனை முடிந்தவர்களுக்கு அந்த மாநிலம் பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்யலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி உள்ளதாகவும், இதேபோன்று கோயம்புத்தூரில் 20 பேர் உட்பட சிறையில் 25 ஆண்டிற்கு மேலாக தண்டனை அனுபவித்து வருபவர்களை தமிழக அரசின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாநில அரசின் விதிகளுக்கு உட்பட்டு அவர்களை விடுதலை செய்யக்கோரி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார்.
என்னுடைய பேர் குணங்குடி ஆர்.எம். ஹனிபா, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர், தற்போது தலைமை நிர்வாக குழு உறுப்பினராக இருக்கேன். முக்கியமாக உங்களை இன்னைக்கு சந்திப்பது நோக்கம் என்னன்னா, ஹரியானா மாநில வழக்கொன்றில் 14 ஆண்டு காலம் தண்டனை முடித்த சிறைவாசி விடுதலை குறித்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். 14 ஆண்டுகள் வாழ்நாள் தண்டனை பெற்று 14 ஆண்டுகள் நிறைவு செய்தவர்களை அந்தந்த மாநில அரசே பொது மன்னிப்பில் விடுதலை செய்யலாம் என்று ஹரியானா மாநில அரசுடைய ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. இதே போன்று பல்வேறு மாநிலங்களிலும் அந்த தீர்ப்புகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் இஸ்லாமியர்கள் சுமார் 20 பேர் 25 ஆண்டு காலமாக தண்டனை சிறைவாசிகளாக சிறையில் இருந்து வருகின்றார்கள். உடல்நல பாதிக்கப்பட்டு பல்வேறு பிரச்சனைகளில் இருக்கின்றார்கள். இது பெரிய மனித உரிமை செயலாகும். கோயம்புத்தூர் முஸ்லிம்கள் 20 சகோதரர்கள் உட்பட தமிழ்நாடு முழுவதும் சுமார் 30 முஸ்லிம்கள் வாழ்நாள் தண்டனை பெற்று சுமார் 25 ஆண்டு காலமாக இருந்து வருகின்றார்கள். இவர்களை போன்று சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் தண்டனை சிறைவாசிகளாக இருக்கின்றார்கள். எனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு சிறையில் கோயம்புத்தூர் சிறை உட்பட தமிழகத்தில் வாழ்நாள் தண்டனை பெற்று 25 ஆண்டுகளுக்கு மேலாக தண்டனை சிறைவாசிகளாக இருக்கும் சிறைவாசிகளை மாநில அரசுக்கு உண்டான அதிகாரத்தின் அடிப்படையில் அனைவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இதை மட்டும் பூஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா இது மட்டும்
ஹரியானால வந்து விடுதலை பண்ணிருக்காங்க, தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது எந்த மாதிரியான வழக்கு? இப்ப தமிழகத்துல நீங்க கோயம்புத்தூர்ல நிறைய பேர் இருக்காங்க, இது எந்த மாதிரியான வழக்கு?
அதாவது ராஜீவ்காந்தி
வழக்குக்கு வேறுபாடு இருக்கு இல்லையா?
இல்லை, வழக்கு சமுதாய வழக்கு. அதாவது எந்த வழக்காக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவு என்னன்னா, வாழ்நாள் எந்த கேஸ், கொலை கேஸு, வெடிகுண்டு வழக்கு, வேற ஆள்கடத்தல் எந்த வழக்காக இருந்தாலும் அவர்கள் வாழ்நாள் தண்டனை பெற்று 14 ஆண்டுகள் முடிந்து விட்டால் அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் ஒப்பம் தேவையில்லை, அந்த மாநில அரசு பொது மன்னிப்பில் விடுதலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தமிழக சிறைகளில் கோயமுத்தூரில் 15க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் 25 ஆண்டு காலமாக இருந்து வருகின்றார்கள். அதே போன்று தமிழகம் முழுவதும் 25க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகின்றார்கள். இதே போன்று சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் இருந்தாலும் அனைவர்களையும் உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி பொது மன்னிப்பில் அனைவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை ஆகும்.